நாலாயிரம் ரூபாய் வாங்கினீங்களா? ஆ, இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? ஆ? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி ஓசி பஸ்ல போறீங்க.
சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது.
இந்தியாவுக்கு முன்னோடி மாடல் அரசு என மார்த்தட்டி கொண்டிருக்கும் திமுக அரசின் அமைச்சர் பொன்முடியின் கீழ்த்தரமான பேச்சுக்கள் அந்த அரசின் உண்மையான மாடலை மக்களுக்கு காட்டிக்கொண்டேதான் இருக்கிறது. திமுக அரசில் மூத்த அமைச்சர்களில் ஒருவராக இருப்பவர் பொன்முடி. சொல்லப்போனால் திமுகவில் நன்கு அறியப்பட்ட தலைவர்களுள் ஒருவர். ஆனால் இவரது பேச்சுக்களோ நடத்தையோ எந்த வகையிலும் முன்மாதிரியாக இல்லை என்பதுதான் வருத்தமான உண்மை. ஒருமுறை கட்டணமில்லா பேருந்து சேவை பற்றி பேசிய பொன்முடி எல்லாம் ஓசி என சொல்லி பெண்களை அவமானப்படுத்தியிருந்தார்.
நாலாயிரம் ரூபாய் வாங்கினீங்களா? ஆ, இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? ஆ? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி ஓசி பஸ்ல போறீங்க. ஓசி ஓசி பஸ்ல போறீங்க.
இந்த பேச்சுக்கு கடும் கண்டனம் எழுந்த பின்னர் அதை பூசி மெழுகி சமாளித்தார். ஆனாலும் திமுகவினருக்கே உரிய ஆணவமும் அகம்பாவமும் அவரை விட்டு விலகவில்லை. விழுப்புரம் மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் ஒரு பெண் ஒன்றிய குழு தலைவரை பார்த்து, ஏம்மா நீ எஸ்சி தானே என மேடையிலேயே சாதியை பற்றி பேசி அவமானப்படுத்தியிருந்தார். இப்படி தொடர்ந்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசி பலரின் கண்டனத்திற்கு ஆளான பின்னரும் அவர் திருந்தவில்லை. விளம்பர மாடல் அரசின் முதலமைச்சர் ஸ்டாலினே திமுக மூத்த தலைவர்களால் தூக்கம் போச்சு என சொல்கிற அளவுக்கு இருந்தது பொன்முடியின் செயல்பாடு. இதன் பின்னராவது திருந்தினாரா பொன்முடி? அதுதான் இல்லை. திருக்கோவிலூரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிக் கொண்டிருந்த போது பெண் ஒருவர் குறைகளை சுட்டிக்காட்ட முயன்ற போது வாயை மூடிக்கிட்டு சும்மா இரு என சொல்லி மீண்டும் தனது சுயரூபத்தை காட்டினார் அவர். இவ்வளவு சர்ச்சைகளில் சிக்கிய பின்னரும் அவர் மீது ஸ்டாலின் அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் ஆளுநருடன் மோதல் போக்கில் இருக்கிறார் என அவரது உயர்கல்வித்துறை பறிக்கப்பட்டது. ஆனால் மீண்டும் வனத்துறை அமைச்சராக சேர்த்து கொள்ளப்பட்ட பொன்முடி தனது போக்கை மாற்றிக்கொள்வதாக இல்லை. இதோ இப்போது விழுப்புரம் மாவட்டம் சித்தாலம்பட்டியில் நடந்த நிகழ்ச்சியில் மிக மிக கீழ்த்தரமாக சைவம் மற்றும் வைணவ சமயங்களை அவமதித்து பேசியிருக்கிறார் பொன்முடி.
நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது.
தொடர்ந்து இவரது செயல்களை வேடிக்கை பார்த்து வரும் முதலமைச்சர் ஸ்டாலின் மக்கள் கோபத்திற்கு அஞ்சி அவரை கட்சி பொறுப்பிலிருந்து மட்டும் நீக்கியிருக்கிறார். ஆணவமாக பிறரை இழிவாக பேசுவதை வழக்கமாக வைத்திருக்கும் பொன்முடி தொடர்ந்து அமைச்சராக நீடிக்கிறார்.